Hello everyone, welcome to Nisha vlogs. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசன்ட் டைமில் நான் ஓலாவில் ஃபேஸ் பண்ண ஒரு ஸ்கேம் பற்றி, அதில் எனக்கு எப்படி சொல்யூஷன் கிடச்சிச்சு, என்னோடய அமௌண்ட்டை நான் எப்படி ரீஃபண்ட் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இந்த ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி பயன்படுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மொபைலில் ஓலா ஆப்குள்ளே போய்க்கலாம். இப்போது நான் பிக்கப் பாயிண்ட்டும் டெஸ்டினேஷனான ட்ராப் பாயிண்ட்டும் போட்டுட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு 408 ரூபா காமிக்கிது. 408 என்னோடய டோட்டல் அமௌண்ட்டாக காமிக்கிது. நான் ஆட்டோ தான் புக் பண்ணேன். அந்த ஆட்டோ ஃபேர் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு அப்படிங்கிறத பற்றி நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நான் ரைடை புக் பண்ணும்போது 408 காமிச்சிச்சா, ஆனால் என்னோடய ரைடை முடிக்கும்போது எனக்கு டோட்டல் பில் அமௌண்ட் 503 ரூபாங்க. கிட்டத்தட்ட இது ரெண்டுத்துக்கும் 100 ரூபா வித்தியாசம் வருதுங்க. சீரியஸ்லி எனக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம காமிச்ச அமௌண்ட் ஒன்றா இருக்குது, ஆனால் ரைடு முடிஞ்ச பிறகு பே பண்ணுற அமௌண்ட் ஒன்றா இருக்குது. இதை டிரைவர்கிட்ட கேட்டால், இல்லைங்க மேடம் என்னோடதுலேயும் இவ்வளோ தான் காட்டுது, நீங்கள் கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பே பண்ணிட்டேன். ரீசெண்ட் டைமில் ஓலாவில் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நிறையா நடக்குது. நம்மளோட அமௌண்ட்டை எப்படி ரீஃபண்ட் பண்ணுறதுன்னு சில பேருக்கு தெரியவும் இல்லை. அதை அப்படியே விட்டுடுறாங்க. சரி ஓகே, இது என்ன பண்ணணும்னு தெரியல, நம்மளுக்கு அதிகமான பேமெண்ட் அமௌண்ட் காட்டுது சொல்லி பே பண்ணிட்டு விட்டுறாங்க. சில பேர் கஸ்டமர் கேர் வழியாக கால் பண்ணி அவங்களோட அமௌண்ட்டை ரீஃபண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ சிம்பிள் அண்ட் ஈஸியான வேல நம்மளோட ஃபோனில் யூபிஐயில் நம்மளோட அக்கௌண்ட்டுக்கே நம்மளோட பேலன்ஸ் எப்படி வர வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே எனக்கு 97 ருபீஸ் ரீஃபண்டுன்னு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. அது எப்படின்னு தான் இப்போ சொல்ல போகிறோம். இப்போது ஓலா ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்ட பிறகு மேலே உங்களுக்கு 3 டாட்ஸ் மாதிரி காட்டும். அந்த 3 டாட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் ஹிஸ்ட்ரியை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ண பிறகு நம்ம இதுக்கு முன்னாடி போன ரைட்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும் உங்களுக்கு. நான் லாஸ்ட்டாக போன ரைடை கிளிக் பண்ணிக்கிறேன். எஸ்டர்டேன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த ரைடை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வரும். உங்களுக்கு நம்ம எங்கேருந்து எங்கே போகணும் அந்த டைமிங்கு எல்லாமே வரும். நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்க, ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கெட் ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இப்போது பேமெண்ட் ரிலேட்டட்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் இருக்க பாருங்கள், அந்த பேமெண்ட் ரிலேட்டடை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன் ஓகேங்களா, my final fare was higher than the internal estimated ஃபேர்னு காமிக்குதுங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிவிட்டு அப்படின்னா உங்களுக்கு ஓலா சாட்டை வந்து ஓப்பன் ஆகும். ஓலாவோட சாட் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து கேட்பாங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் வந்து கண்டினியூ கேட்கும். கண்டினியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டினியூ நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். சிம்பிள் ஈஸி வேங்க. டக்குன்னு அவங்க வந்து யூபிஐ கேட்பாங்க. வவுச்சராக உங்களுக்கு வேணுமா யூபிஐயாக வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் யூபிஐ சொல்லிவிட்டு அனுப்புனேன். அவங்க நம்மளோட யூபிஐ ஐடியை டைப் பண்ணி சொல்ல சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து யூபிஐ ஐடியை டைப் பண்ணிவிட்டு அனுப்பிட்டேன். திருப்பியும் நம்மளோட அதை வந்து நான் ப்ளர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளோட கன்ஃபர்மேஷனுக்காக அவங்க வந்து நம்மளோட ஐடி நேமு எல்லாம் கரெக்டாக இருக்கா சொல்லிவிட்டு அவங்க வந்து திருப்பியும் கேட்பாங்க. கேட்கும் போது ப்ரொசீட் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா your refund வந்து 2 to 3 days working டேஸில் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். சரி ஓகே சொல்லிவிட்டு நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். சிம்பிளுங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் தான் ஆகும். எனக்கு இதை பண்ணி முடிச்சுட்டு சரி ஓகே 2 நாள் 3 நாள் நம்மளுக்கு வந்துரும்னு நினச்சிட்டு இருக்கேங்க. எனக்கு நார்மல் மெசேஜில் எனக்கு மெசேஜ் வருது, இந்த மாதிரி வந்து 97 ருபீஸ் வந்து இவருக்கு கிரெடிட் ஆகிடுச்சு என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள், ரீஃபண்டு அப்படின்னு சொல்லிட்டு 97 ருபீஸ் வந்திருக்கு.
எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. ஓகே, நம்மளோட அமௌண்ட் வந்துருச்சு எனக்கு ரீஃபண்டாக. உங்களுக்கு சப்போஸ் இந்த யூபிஐ மூலமாக அமௌண்ட் வாங்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த கஸ்டமர் கேருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அவங்க ப்ரூஃப் கேட்பாங்க. நீங்கள் நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அவங்களுக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட மணியை உங்களுக்கு கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் எந்த ஆப்பில் நீங்கள் ரைடு யூஸ் பண்ணாலுமே, ஓலா, ஊபர், ரேபிட்டோ எதில் நீங்கள் யூஸ் பண்ணாலுமே அவங்க கோட் பண்ணுற கொட்டேஷன் அமௌண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ரைட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி. இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Subscribe our channel Nisha Vlogs. Tata, bye.